அதாவது முந்தைய சமுதாயத்திற்கு கொடுக்காத வசதிகளை எல்லாம் உங்களுக்கு செய்து தராத வசதிகளை எல்லாம் முந்தைய சமுதாயத்திற்கு நம்ம செய்து கொடுத்தோம் அப்படின்னு அல்லாஹ் குரான்ல சொல்லி காட்டுகிறான் ஆனால் இன்றைக்கு நீங்க பார்த்தீர்கள்னு சொன்னா நம்ம அனுபவிக்கிற விஷயங்கள்ல கோடியில் ஒரு பகுதியை கூட முந்தைய சமுதாயம் அனுபவிச்சது கிடையாது அதான் உண்மையான விஷயம் என்னன்னு கேட்டா நம்ம தான் அதிகமாக அனுபவிக்கிறோம் இப்ப இருக்கக்கூடிய செல்போன்களோ கம்ப்யூட்டர்களோ டிவிகளோ வானொலிகளோ கார்களோ பங்களாக்களோ இது மாதிரி ஏசிகளோ இன்னும் என்னென்ன வசதிகள்லாம் இருக்கோ எவ்வளவுக்கு நம்ம பணம் இருக்கிறதோ அதுக்கு தகுந்த வாரெல்லாம் எல்லாம் என்ன வசதிகளை வேண்டாலும் திங்கிறதுல கூட சாப்பிடுறதுல கூட இப்ப இருக்கக்கூடிய எவ்வளவு வெரைட்டிகள்லாம் அந்த காலத்து மக்களுக்கு கற்பனை கூட செஞ்சு பாத்துருக்க மாட்டாங்க ஆனால் ஒப்பிட்டு பார்த்தோம்னா நம்ம வந்து அதை விட பல ஆயிரம் பல நூறு மடங்கு என்ன செய்யறோம் அதிகமான வந்து இன்பங்களை உலகத்தை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம் ஆனால் அல்லா என்ன சொல்றான்னு கேட்டா உங்களுக்கு செய்தி தராத வசதிகளை அவங்களுக்கு செஞ்சு தந்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டா நபிகள் இந்த இப்ப நம்ம அதிகமா அனுபவிக்கிறோம் இல்லையா இந்த அதிகமா அனுபவித்தல் என்பதெல்லாம் ஒரு எல்லை கோடு வகுத்து அந்த எல்லை கோட்டுக்கு பிறகுதான் இதெல்லாம் நமக்கு வருது எப்ப அதாவது மின் மின்சக்திங்கிறது எப்ப உலகத்துல கண்டுபிடிக்கப்படுகிறதோ அதுக்கு முன்னாடி உள்ள காலம் வரைக்கும் எல்லாமே வந்து சாதாரணமான நிலையில் தான் மக்கள்லாம் இருந்தாங்க மின்சக்தி மனிதன் செய்யற எந்திரங்கள் அதுவா செய்யுது என்கிற நிலைமைக்கு வந்த பிறகுதான் நம்ம அதிகமா அனுபவிக்க கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறோம் இப்ப நபிகள் நாயகம் செல்லா செல்ல முடிய இந்த குரான் இறங்குன அந்த காலத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி அதுக்கு முந்தின காலத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி அவங்க எல்லாம் எந்த காரியத்தை செய்யறா இருந்தாலும் அவங்களுடைய கையை கொண்டும் அவங்களுடைய உடம்ப கொண்டும் தான் செய்ய வேண்டிய நிலையில் இருந்தார்களே தவிர அதுவே ஆட்டோமேட்டிக்கா வந்து அல்ல கால்நடைகளை கொண்டு செய்யக்கூடியவர்களா இருந்தார்களே தவிர எந்திரங்கள் செய்யக்கூடிய நிலையில என்ன செய்யலாம் அந்த மக்கள்லாம் இருக்க கிடையாது அதனால வந்து நம்ம தானே அதிக வசதியை அனுபவிக்கிறோம் என்று நம்ம சொல்வது வந்து எந்த காலத்திலிருந்து அனுபவிக்கிறோம் நபிகள் நாயம் காலத்துல அனுபவிக்க செஞ்சோம் இல்ல இதெல்லாம் எப்போ வருதுன்னா ஒரு இருநூறு ஆண்டுகள் தான் இந்த இருநூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி வாழ்ந்தவன் தான் ரொம்ப அனுபவிக்கிறானே தவிர அதுக்கு முன்னாடி உள்ள காலத்துல எல்லாம் ஒரு அரிசி வேணும்னா ஒவ்வொரு உரல்ல போட்டு குத்தி குத்தி கை அரிசி அரிசி தான் என்ன செய்யணும் மூட்டை நெல் அரிசி அரிசியாக்குறதுக்கு என்ன பத்து பேர் உட்காந்து ஒரு மா ரெண்டு நாளைக்கு மெனக்கட்டா தான் அரிசி ஆக்க முடியும் இதுதான் சுல்ல காலத்திலயும் அதுக்கு முந்தின காலத்திலயும் அதுதான் இருந்தது அதனால நம்ம தான் அதிகமா அனுபவிக்கிறோம் நம்ம என்ன பண்றோம் குரான் இறங்கின காலத்துல சொன்ன ஒரு விஷயத்த நம்ம காலத்தோட வச்சுக்கிட்டு அப்படி கம்பேர் பண்ணி பாக்குறதுனால நம்ம தானே அதிகமா அனுபவிக்கிறோம்னு தெரிகிறது நம்ம அதிகமா அனுபவிக்கிறோங்கிற நெசந்தான் ஆனால் இந்த குரான் வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா எந்த மக்களை நோக்கி முதல்ல பேசுகிறதோ வரலாற்று ரீதியாக பேசும்பொழுது அந்த மக்களை தான் எடுத்துக்கொள்ளணும் சகாபாக்கள் சமுதாயத்தை பார்த்துதான் உங்களுக்கு தராத வசதிகள் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லப்படுகிறத தவிர இந்த நவீன உலகத்தை வைத்து சொல்லப்படவே இல்லை இதங்க கொள்ள வேண்டும் இப்ப சகாபாக்களை பத்தி எல்லாம் சொல்லி காட்டுறான அது வந்து கண்டுபிடிக்கலை பத்தியோ நவீன சாதனங்களை பத்தின ஒரு விஷயம் தான் கிடையாது நபிகள் நாயகம் செல்லார் செல்லும் காலத்தில் வாழ்ந்த அந்த காலத்தில் வந்து குடிசையில் வாழ்ந்தாங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லை ரொம்ப வறுமையில இருந்தாங்க ஒரு ஒரு துணிய போத்திக்கிட்டாங்க ஒரு நாளைக்கு ஒரு பேர் செம்பளம் தான் உணவாக சாப்பிட்ற அளவுக்குலாம் அவங்களுடைய நிலைமை இருந்தது உற ஆடைக்கு மறு ஆடை மாற்றுக்கு அவங்களுக்கு இல்லாமல் இருந்தது அது மாதிரி வந்து வீடு வாசல் இல்லாமல் பள்ளிவாசலே படுத்து கிடந்தாங்க இந்த மாதிரி அதாவது பொருளாதாரத்தை கொண்டு அவங்களுடைய அடிப்படை தேவைகள் நிறைவேறும் வரும் இல்லையா அது அவங்களுக்கு நிறைவேறல ஆனால் அவங்களுக்கு முந்தி உள்ள சுட்டிக்காட்டக்கூடிய சமுதாயங்கள் எல்லாம் கோட்டை கொத்தலங்களில் வசித்திருக்கிறார்கள் ஆது சமூகத்துடைய அந்த கோட்டை கொத்தளங்கள் எல்லாம் கூட நபிகள் நாயகம் செல்லா செல்ல முடிய காலத்தில் சிதிலமடைந்த நிலையில அந்த பகுதிகள் முழுவதும் இருந்திருக்கிறது அப்ப அந்த மாதிரி எல்லாம் இல்லாம வெறுமனே ஒரு தட்டுப்பந்தலை போட்டு கொண்டு வாழக்கூடிய நிலைமை உடைகள் இல்லாத ஒரு நிலைமை உணவு இல்லாத ஒரு நிலைமை அது குளிர்லையும் குளிரிலையும் மலையிலையும் நடங்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு கஷ்டத்துல இருந்த சமுதாயத்தை ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா அதுக்கு முன்ன இருந்தவங்க வந்து அவ்வளவு கஷ்டப்படல அதான் அதுல வந்து காசு பணங்கள்லாம் அவங்கள்ட்ட ஓரளவுக்கு இருந்த காரணத்தினால கஷ்டப்படாம இருந்திருக்கிறாங்க அப்ப இந்த ஒரு விஷயத்தான் அது சொல்லுதே தவிர நம்ம நினைக்கிற மாதிரி இப்ப இப்ப நம்ம பயன்படுத்துற மாதிரி நவீன சாதனங்கள்லாம் அந்த காலத்துல இருந்திருக்கும் ஒரு தண்டனையின் காரணத்தினால அழிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியாது ஏன்னா அப்படிலாம் இருந்ததற்கு வந்து இது ஊகத்துல சொல்ல இயலாது அதாவது போனார்னு அவருக்கு வந்து அந்த காலத்துல எல்லாம் வந்து அதிகமான வாழ்நாள் கொடுக்கப்பட்டுச்சு நம்ம காலத்து வாழ்நாள்லாம் கிடையாது நூகநபியை பொழுது கூட அவங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வந்து அந்த மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்ணாங்கன்னு நல்லா சொல்லி காட்டுறோம் அதுக்கு முந்தி எவ்வளவு நாளைக்கு முந்தை பிரச்சாரத்தை ஆரம்பிச்சார்னு தெரியல அதெல்லாம் வச்சா ஆயிரம் வருஷத்துக்கு மேல அந்த நூகநபி அவர்கள் வந்து வாழ்ந்திருப்பாங்க அப்ப ஆயிரம் வருஷம் வாழ்நாள் உள்ளவர் வந்து அவர் வந்து இந்த உலகத்தை பத்து தடவை ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம் நமக்கு வாழ்நாள் கம்மியா இருக்கிற காரணத்தினால நம்ம என்ன நினைக்கிறோம் வந்து இது எப்படி செஞ்சிருப்பாரு நம்ம மாதிரி ஒரு அறுபது வயசு என்ற ஒரு கணக்கு பண்ணீர்களே ஆனால் அது துல்கர்ணையனுடைய விஷயம் உங்களுக்கு டவுட் வரலாம் துல்கர்ணையன் வந்து ஒட்டகத்திலேயோ அல்லது குதிரையிலேயோ அல்லது நடந்தோதான் பிரயாணம் செஞ்சிருப்பாரே தவிர அந்த மாதிரியான எந்திர உலகமோ ஒரு நவீன சாதனங்களோலாம் அவற்றை இருந்தது கிடையாது இன்னொன்றையும் பார்க்க வேண்டும் ஆரம்ப கால நபிகள் நாயகம் சார் சொல்றாங்க ஆதுமலை சொலாம் அவர்களை அல்லாஹ் வந்து அறுபது முளம் கொண்டவராக படைத்தான் உயரம் மட்டும் அறுபது முளம் உயரம் மட்டும் அறுபது மூலம்னு சொன்னா அகலை எவ்வளவு நீங்க பாத்துக்க வேண்டியதுதான் அறுபது முழம் உயரம் உள்ள ஒருத்தருக்கு வந்து நம்மள மாதிரி இந்த ஒரு முளத்துக்கு அகலம் இருந்தா நிக்க முடியாது பிள்ளைங்க பார்க்கவே நல்லா இருக்காது அப்ப நமக்கு அஞ்சடிக்கு ஒரு அஞ்சு அஞ்சு முழத்துக்கு ஒரு மூலம் அகலம் சொன்னா அறுபது முழத்துக்கு அந்த மாதிரி அவருடைய பாடி எல்லாமே இருந்திருக்கும் அவருடைய கால் மட்டும் முப்பது மூலத்துக்கு இருக்கும் அப்ப ஒரு எட்டு எடுத்து வச்சாரு என்ன செய்வாரு மதுரையில் திருச்சிக்கு வந்து அரை மணி நேரத்தில் போயிருவாரு ஏன் கால் எட்டு பேர் முப்பது முழுவது முப்பது மூணு எடுத்து வச்சாருன்னு சொன்னா கார் கூட அவ்வளவு வேகத்துல போக முடியாத அப்ப அவங்க எல்லாம் உயரமா இருந்து படிப்படியாக குறைந்து ரசூல் என்ன வளர்க்குறாங்க அப்படியே இருந்து படிப்படியாக குறைந்து வந்து நம்ம இந்த நிலையை அடைந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி ரசூல் சொல்லி கேட்டாங்க அதனால் அந்த அந்த காலத்தில் இருந்த மக்களுடைய அது மாதிரி எலும்பு கொடுக்கலாம் எடுத்திருக்கிறாங்க சமீபத்தில் கூட ஜேஆர்டிவில கூட அந்த ஒரு பதினஞ்சு முலத்துல உள்ள ஒரு ஒரு பாடியுடைய அந்த படிமங்களை மனித உடலுடைய படிமங்களை எடுத்து காட்டினாங்க அப்ப பதினஞ்சு முளத்துக்குலாம் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ஆதாரங்கள் கிடைக்கிறது அப்ப பெரிய உயரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து நடக்கிறது லேசு நம்மள மாதிரி உள்ளவங்க ஒரு எட்டு எடுத்து வைக்கிறது மாதிரி அவங்க நாற்பது மடங்கு எட்டு எடுத்து அதிகமான தூரத்தை கடக்கிறது அவங்களுக்கு ஒரு பஞ்சாயத்தே கிடையாது அந்த வருஷம் நமக்கு தெரியவில்லை அவருடைய வாழ்நாள் அதிகமா இருந்திருக்கணும் அது மாதிரி அவங்களுடைய பாடி வந்து ரொம்ப நீளமாகவும் கால் எட்டு வருது பெரிய பெரிய கால் எட்டுகளாக இருந்திருக்கலாம் அப்படி இருந்தா அவர் வந்து கிழக்க போயிட்டு மேற்க வர்றதுன்றது எல்லாம் என்ன இல்ல ஒரு பெரிய பஞ்சாயத்தே இல்ல அதுதான் இருந்துச்சே தவிர இதெல்லாம் இருக்கிறது இதுக்கு நம்ம ஆதாரம் கிடைக்கிறது எதுக்கு மனிதன் உயரமா இருந்ததுக்கு ஆதாரம் கிடைக்கிறது அதிகமான வாழ்நாள் இருந்ததுக்கு ஆதாரம் கிடைக்கிறது ஆதாரத்தோட உள்ளதிலேயே நமக்கு பதில் கிடைத்து என்று சொன்னால் ஆதாரம் இல்லாத ஊகத்தை கொண்டே நம்ம என்ன செய்யக்கூடாது அதை வந்து நுழைக்க கூடாது இந்த மாதிரி விஞ்ஞான கருவிகள் எல்லாம் இருந்திருக்கும் விமானங்கள்லாம் வச்சிருந்திருப்பாங்க அது தான் அப்படி போய் வந்திருப்பாங்க நம்ம நினைக்கிறது ஊகம் அது இது வந்து ஆதாரத்தோட உள்ளதா இருக்கிறது இதுதான் வந்து அறிவுக்கும் பொருத்தமானதா இருக்கு அதை நிரூபிக்க அந்த காலத்துல கார்லாம் இருந்துச்சு அந்த காலத்துல இதெல்லாம் விமானங்கள்லாம் இருந்துச்சு அந்த மாதிரி சாதனங்கள் அந்த காலத்துல பயன்படுத்தினாங்க அப்படின்லாம் நம்ம சொல்வதாக இருந்தால் அதனுடைய எச்சங்களோ அதனுடைய ஒரு மிச்சங்களோ இன்னைக்கு என்ன செய்யும் உலகத்துல கிடைக்கத்தான் செய்யும் அப்ப அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணுமே கிடைக்க கிடையாது தினம் சார்ந்து இருந்த ஒரு ஒரு பிராணியுடைய எலும்புகள் எல்லாம் கூட என்ன செய்யறாங்க எடுத்திருக்கிறாங்க அந்த காலத்துல நவீனமான சாதனங்கள் எல்லாம் இருந்தது என்பதற்கான எந்த ஒரு தடையும் கூட நமக்கு என்ன செய்யல கிடைக்கவே இல்லை அதனால நம்ம எப்படி புரிந்து கொள்ளணும் என்றால் இந்த காசு பணம் உணவு போக்குவரத்துல வறுமையா இருந்தாங்க ரசோல்லா காலத்தில் உள்ள மக்கள்லாம் ரொம்ப வறுமை வயப்பட்டவர்களா இருந்தாங்க ஏன்னா வீட்டு வீடு வாசல்லாம் இழந்துட்டு வந்தாங்க வாழ்ந்த பகுதி பாலைவனமா இருந்தது பயிர் பச்சைகள் எல்லாம் உற்பத்தி ஆகாது வெறும் பேரச்சம்பளத்தை மட்டும்தான் அங்க கிடைக்கும் அப்ப வெளியூர்ல இருந்து தான் போய் சாமான் எல்லாம் வாங்கிட்டு வரணும் அது இருக்கிற ஏரியாவை பொறுத்து இருக்குமா இல்லையா நம்ம வாழ்ற இந்தியாவுல விட தென்னாப்பிரிக்கா வாழ்மையா இருக்கிற நம்ம சவுத் ஆப்பிரிக்கா வறுமையா இருக்கிறத பாக்குறீங்க நம்மளை விட அமெரிக்கா செழிப்பா இருக்கிறத பாக்குறீங்க அப்ப இருக்கிற ஏரியாவை கொண்டு என்ன செய்யலாம் ஒரு காலத்திலேயே நம்ம டிஃபரெண்டா இருக்கத்தான செய்கிறோம் அந்த மாதிரி வந்து இல்லாத வசதி வாய்ப்புகள் எல்லாம் அந்த மக்களுக்கு இருந்து பெரிய பெரிய வீடுகள் கட்டினது கூட காரணம் என்ன அவங்களுடைய அந்த திரகாத்திரமான உடல் வலிமையும் ஒரு காரணம் ஒரு வீட்டை கட்டுவதற்கு ஒரு அறுபது வருஷம் வைங்க நம்ம செத்தே போயிருவோம் அவங்க ஆயிரம் வருஷம் உள்ளவங்களுக்கு ஒரு அறுபது வருஷம் செலவழிச்சு வீடு கட்டினாங்கன்னா மீது தொள்ளாயிரம் வருஷம் வீட்டில் வசிக்க முடியும்ல அப்ப அப்படியெல்லாம் வந்து அந்த உடல் பராக்கிரமமான அல்ல குரான் அப்படி சொல்லி காட்டுறோம் அந்த சமூக கூட்டம் இருந்தார்கள் ஆது கூட்டம் இருந்தார்கள் அவங்கள போல யாரும் படைக்கப்படவே இல்லை சமூக அல்லதீன ஜாபு சகர பில்வார் மலைகளை குடைந்து அவர்கள் வந்து வாழ்ந்தார்கள் சமூக கூட்டத்தினர்கள் அப்படின்னு சொல்லி அல்லா என்ன செய்யறான் அவங்களுடைய பராக்கிரமத்தை எல்லாம் பாராட்டுகிறான் பராக்கிரமசாலிகளாகவும் நீந்த ஆயுள் பெற்றவர்களாகவும் உடல் வாக பெரிய சைஸ் உள்ளவர்களாகவும் இருந்திருப்பார்களே ஆனால் நம்மளை விட கொஞ்சம் நல்லா தான் ஜாலியாத்தான் அனுபவித்து இருப்பார்கள் அந்த ஒரு கணக்குல ரசூல் சுல்லா செல்லம் காலத்தோட கம்பேர் பண்ணி அது சொல்லப்பட்டதே தவிர நம்ம காலத்தோட ஒப்பிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா அதுல வந்து நம்ம ஒரு வருஷம் அனுபவிக்கிறத கூட அவங்க ஆயிரம் வருஷம் அனுபவிச்சிருக்க மாட்டாங்க நம்ம வெறும் ஒரு வருஷத்துல அனுபவிக்கிறோம இவ்வளவு இன்பங்களை வந்து அவங்க ஆயிரம் வருஷத்துல கூட ஒரு வருஷம் நீங்க சுத்தி வந்துடலாம் உலகத்தையே அவங்க ஆயிரம் வருஷம் ஆனா அந்த உலகத்தை சுத்த முடியும் அந்த மாதிரியான ஒரு வித்தியாசங்கள் இருக்கிறது அது இந்த மின் மின் சாதனங்கள் மனிதன் தன்னால் இல்லாமல் கருவிகளை கொண்டே அதுவே செயல்படக்கூடியதை கண்டுபிடிச்சதுனாலதான் இந்த டெவலப்மெண்ட் எல்லாம் ஏற்பட்டிருக்கிறது இதைத்தான் சொல்லுங்களை நம்ம வேற மாதிரி சாதனங்கள்லாம் பறந்து போயிருப்பாங்க அது மாதிரிலாம் நம்ம நினைக்கிறது வந்து அது ஆதாரம் இல்லாத ஒரு ஊகமா போயிரும்